என்னோட இளமை காலத்தை போல எனக்கு இப்போ சூப்பரா வேலை செய்ய முடியும். இது ஓத்தோசில் பயன்படுத்தியதற்கு அப்புறம்.
மூட்டு வலிக்கான விஞ்ஞான ரீதியான தீர்வு ஓர்த்தோ ஷீல்டு.
பிரதி மேயர் அவர்கள் எந்தவித அனுமதியும் இல்லாமல் பிஹெச்ஐயோ இல்லாட்டி மாநகர சபைக்குரிய அந்த ஆஃபீஸர்ஸ் ரீதியான அனுமதி இல்லாமல் அவர் தனிப்பட்ட முறையில் போயிட்டு போட்டோக்கள் எடுத்து அவர் தண்ட ஓன் ஃபேஸ்புக்கில் அவர் போட்டிருந்தார். அதை பார்த்த ஒரு சில பேர், நான் சொல்கிறதான் சட்டம், நான் வந்து எடுத்தால் நான் எடுக்கிற தனிப்பட்ட முடிவு தான், மூட நான் நினைச்சால் மூடவும் மேலும், நான் நினைச்சால் திறக்கவும் மேலும். நான் சொன்னால் அப்படி செய்ய இயலாது. இந்த தொழுவம் அமைஞ்சிக்கிற இடம், அந்த கட்டிடம், அதில் இருக்கிற சகலதும் பொறுப்பு மாநகர சபைக்குரியது, அது எங்களுக்குரியது அல்ல. நாங்கள் வருடா வருடம் டெண்டர் கோல் பண்ணி, ஓப்பன் டெண்டர் கோல் பண்ணி நாங்கள் மட்டுமல்ல யாரும் அதை எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாநகர சபை ஊடாக கட்டாயம் எல்லா விதமான விஷயம் செஞ்சு கொடுக்கணும். அதுலேயும் ஒரு சில விஷயங்கள் நாங்கள் லெட்டர் கொடுத்து செய்யலாத விஷயங்கள் நாங்களே எங்களோட ஓன் மணியில் நாங்கள் செஞ்சுட்டு போகிற காலமும் இருக்குது. ஒவ்வொரு கிலோவுக்கு பத்து ரூபா, அது வே அது வேறையா, அது மாதத்துக்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு மூன்று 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 எழுபத்தஞ்சு நாலு நாலரை கிலோ ஒவ்வொரு மாதம் அது அனுப்புறதை பொறுத்து அப்படி வருது. அடுத்தது தலைக்குன்னு சொல்லி ஒரு தலைக்கு முந்நூறுரூவா மாதம், அப்படி எத்தனை தலை நாங்கள் போடுறோமோ அத்தனை தலைக்கு ஒரு தலைக்கு முந்நூறுவான்னு சொல்லி நாங்கள் ஒரு அமௌண்ட் கட்டுறோம். அதை விட பராமரிப்பு செலவு அது எல்லாமே நாங்கள் பார்க்குறோம். கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு ரூபாய்க்கு மேலே மாதம் நாங்கள் கட்டுறோம், அஞ்சாறு லட்சம் மேலே கட்டுறோம். இதை மா வருஷ கணக்கு நீங்கள் கணக்கு பாருங்கள். இவ்வளோலாம் நாங்கள் செஞ்சு நீட்டாக காசு கட்டி எல்லாம் செஞ்சுட்டு இவ்வளோ காலத்துக்கு நாங்கள் இவ்வளோத்தையும் சமாளிச்சுட்டு போகிற டைமில் நான் ஃபாரூக் ஃபர்சான், மாநகர சபைக்குரிய உறுப்பினர். என்னுடைய வட்டாரம் ரெண்டாம் வட்டாரம் பட்டாளச்சி புளியங்குளம். அதில் நான் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு உறுப்பினர். நீண்ட காலமாக நான் ஒரு தொழில் செஞ்சு கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். அந்த தொழில் தொழில் ரீதியான சில பிரச்சனைக்கு தந்து கொண்டிருக்கிறாங்க. என்ன அதில் சப்ஜெக்ட் என்னென்னு சொன்னால், நாங்கள் வெண்டு வந்து அதுக்கு பிறகு சபை ஒன்று கூடி அந்த சபையில் நான் மேயர், தற்போது உள்ள மேயர் அவர்களுக்கு எதிராக வாக்களிக்கின்ற ஒரு காரணத்துக்காக என்னுடைய தொழில் சம்பூர்ணமாக அரசியல் பழிவாங்கல் ஊடாக என்னை பயன்படுத்துகிறாங்க. அதில் ஒன்று தான் சபை அமர்ந்து தெரிவு செய்யப்பட்டு அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு நாளைக்கு பிறகு மேயர் அவர்கள், பிரதி மேயர் அவர்கள் எந்தவித அனுமதியும் இல்லாமல் பிஹெச்ஐயோ இல்லாட்டி மாநகர சபைக்குரிய அந்த ஆஃபீஸர்ஸ் ரீதியான அனுமதி இல்லாமல் அவர் தனிப்பட்ட முறையில் போயிட்டு அவர் ஃபோட்டோக்கள் இந்த என்னோட எனக்கு கீழே வேலை செய்கிற ஊழியர் மாறுற ஃபோட்டோக்கள் எடுத்து அதில் அவர் தெரிவித்த விஷயம், வலைத்தளங்களில் தெரிவித்த தெரிவித்த விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த தொழுவம் துப்புரவு இன்மையாக இருக்கிறது, இதில் எந்த விதமான இதுவும் இல்லைன்னு சொல்லி குற்றம் ஒன்று சாட்டியிருந்தார். அந்த குற்றத்தை அவர் தண்ட ஓன் ஃபேஸ்புக்கில் அவர் போட்டிருந்தார். அதை பார்த்த ஒரு சில பேர் எங்களோட தொடர்பு கொண்டு ஏன் இப்படி நடக்குன்னு சொல்லி சில பேர் என்னோட கதைச்சிருந்தாங்க. ஆனால் அப்படி எதுவுமே இல்லை. அவர் அந்த பிஹெச்ஐ அவங்க ஊடாக அதை போயிட்டு பார்த்திருந்தால்னு சொன்னார். அது சரியான முறை நடக்கிறது என்றது அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே போல தான் அதில் ஒரு விஷயத்தை சொல்ல போனால் அரசியல் தனிய அரசியல் பழிவாங்கல் மட்டுமே தவிர வேறொன்றும் இதில் இல்லை. இதில் இன்னொரு விஷயம் ஒன்று என்னன்னு சொன்னால், இந்த தொழுவம் அமைஞ்சிக்கிற இடம், அந்த கட்டிடம், அதில் இருக்கிற சகலதும் பொறுப்பு மாநகர சபைக்குரியது, அது எங்களுக்குரியது அல்ல. நாங்கள் வருடா வருடம் டெண்டர் கோல் பண்ணி, ஓப்பன் டெண்டர் கோல் பண்ணி நாங்கள் மட்டுமல்ல யாரும் அதை எடுத்துக்கொள்ளலாம். நான் தான் எடுக்கொண்ட அவசியம் இல்லை, யாரும் எடுத்துக்கொள்ளலாம். எடுக்கிற ஆட்களுக்கு அவங்க இந்த மாநகர சபை ஊடாக கட்டாயம் எல்லா விதமான விஷயம் செஞ்சு கொடுக்கணும். அதுலேயும் ஒரு சில விஷயங்கள் நாங்கள் லெட்டர் கொடுத்து செய்யலாத விஷயங்கள் நாங்களே எங்களோட ஓன் மணியில் நாங்கள் செஞ்சுட்டு போகிற காலமும் இருக்கு. அப்படி தான் நாங்கள் சில விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் நாங்கள் செஞ்சு கொண்டு போகிறது. அதே டைமில் தான் பிரதி மேயர் அவர்கள் இப்படி போயிட்டு பார்த்து இவ்வளோ போட்டத்தால் எனக்கு கீழே வேலை சில ஊழியர்மார்கள் தங்களுக்குள்ள சரியான பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவங்க வேலைக்கு வராமல் நான் பெரிய கஷ்டப்பட்டு இந்த வேலைக்கு நாங்கள் ஊராக்கள் எடுக்கிறதுக்கு பெரிய கஷ்டப்பட்டு தான் நான் இருக்கிறது. இப்போ எனக்கு வேலைக்கு ஆள் இல்லாமல் இருக்குது. அதே போல தான் நான் திருப்பி மேயர் அவர்கள் திடீர்னு ஒரு விஷயத்தை கொண்டார். அதாவது அவர் ஒரு பிஹெச்ஐக்கு அறிவித்து கொழும்புக்கும் வெளி மாவட்டம் வெளி மாவட்டத்துக்கு இறைச்சி அறுத்து கொண்டு போ கொண்டு போகக்கூடாது, மற்றது இறைச்சி ஏற்றுமதி செய்யக்கூடாது, மாடு உயிரோட மாடு ஏற்றுமதி செய்யக்கூடாது என்றவர் பிஹெச்சுக்கு அறிவித்திருந்தார். அப்புறம் பிஹெச் உடனே எனக்கு தொடர்பு கொண்டு வந்தாங்க. தொடர்பு கொண்டு இப்படி அறுக்க இயலாது, இப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அப்போ நான் உடனே மேயருக்கு நான் கால் பண்ணி நான் அவரோட கதைச்சேன், ஏன் இப்படி செய்கிறீங்க? அவர் சொன்னார், இல்லை அப்படி செய்ய இயலாது, நான் சொல்கிறதான் சட்டம், நான் வந்து எடுத்தால் நான் எடுக்கிற தனிப்பட்ட முடிவு தான், மூட நான் நினைச்சால் மூடவும் மேலும், நான் நினைச்சால் திறக்கவும் மேலும். நான் சொன்னேன் அப்படி செய்ய இயலாது, நாங்கள் வருஷத்துக்குரிய டெ டெண்டர் அதை நாங்கள் எடுத்து நாங்கள் அதை சைன் பண்ணி அதில் ரூல்ஸ்கள் நிறைய இருக்குது, அந்த ரூல்ஸின் அடிப்படையில் சைன் பண்ணி அது நான் நினைக்கிற அதில் நாங்கள் வெளி மாவட்டத்துக்கு ஏற்றுமதி செய்கிற ஒவ்வொரு கிலோவுக்கு பத்து ரூபா, அது வே அது வேறையா, அது மாதத்துக்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு மூன்று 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 எழுபத்தஞ்சி நாலு நாலரை கிலோ ஒவ்வொரு மாதம் அது அனுப்புறதை பொறுத்து அப்படி வருது. அடுத்தது தலைக்குன்னு சொல்லி ஒரு தலைக்கு முந்நூறுரூவா மாதம், அப்படி எத்தனை தலை நாங்கள் போடுறோமோ அத்தனை தலைக்கு ஒரு தலைக்கு முந்நூறுவான்னு சொல்லி நாங்கள் ஒரு அமௌண்ட் கட்டுறோம். அதை விட பராமரிப்பு செலவு அது எல்லாமே நாங்கள் பார்க்குறோம். கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு ரூபாய்க்கு மேலே மாதம் நாங்கள் கட்டுறோம், அஞ்சாறு லட்சம் மேலே கட்டுறோம். இதை மா வருஷ கணக்கு நீங்கள் கணக்கு பாருங்கள். இவ்வளோலாம் நாங்கள் செஞ்சு நீட்டாக காசு கட்டி எல்லாம் செஞ்சுட்டு இவ்வளோ காலத்துக்கு நாங்கள் இவ்வளோத்தையும் சமாளிச்சுட்டு போகிற டைமில் நேற்று ஒரு சம்பவம், எங்களுடைய உறுப்பினர்மார் உள்ளுக்கு போய் இரவு இரவு டைம் உள்ளுக்கு போயிட்டு செக் பண்ணிடுவாங்க. எங்களுக்கு செக் பண்ணுறதால எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் அதுக்கு வரவேற்கிறோம். நீங்கள் செக் பண்ணுங்க வடிவா, ஆனால் அனுமதியோட போய் செக் பண்ணுங்க. ஒன்று. ரெண்டாவது, இப்படி செக் பண்ணுற நீங்கள் என்னென்ன பிள்ளைகள் இருக்குன்னா நீங்கள் டக்கு டக்குன்னு எங்களுக்கு செஞ்சு தரக்கூடிய மாதிரி இருக்கணும். அதுவும் நீங்கள் செஞ்சு செஞ்சு தர மாதிரி இல்லை. அதே மாதிரி நேற்று பாருங்க, ஒரு இது பாதி ஒரு அரசியல் பழிவாங்க. நேற்று நடந்தது கரண்ட் கட் ஆகிட்டு, கட் ஆகினிச்சோ கட் ஆக்கியாங்களோ தெரியும், இவ்வளோ காலம் நடக்காத ஒரு விஷயம் நேற்று நடந்திருக்கு. இந்த நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதம் கரண்ட் கட்டாட்டி உண்மையிலே அவங்க கரண்ட் கட் பண்ணுவாங்க. ஆனால் உடனே இப்போ எல்லாம் ஆன்லைன், உடனே காசு கட்டினால் காசு கட்டின உடனே ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள எங்களுக்கு வந்து டக்குன்னு செஞ்சு தருவாங்க. இந்த இன்றைக்கு நேற்று இரவு நடந்தது, அதை நாங்கள் அறிவித்தோம், விடியவும் அறிவிச்சதுதான் இன்று வரைக்கும் கரண்ட் எங்களுக்கு தரையில்லை. அப்போ இதில் என்ன தெரியுது? இது ஒரு மாநகர சபைக்கு உட்பட்ட ஒரு தொழுவம். அப்போ இது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். அப்போ நாங்கள் தொழில் செய்கிறது இல்லையா? இதுதான் மிக முக்கியமான விஷயம். எவ்வளோ கஷ்டப்பட்டு காசுகளை நாங்கள் கட்டி எல்லாமே நீட்டாக தான் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். எதுலேயும் எங்களில் இதில் எந்த ஊழல் இதுவும் எங்கள் இந்த விஷயத்துல இல்லை. ஆனால் என்னதுக்காக இப்படி செய்கிறாங்கிற விலங்குகள்ல முற்று முழுதாக நான் அடித்து சொல்லக்கூடிய விஷயம் பழிவாங்க, அரசியல் பழிவாங்க, அதுதான் செய்கிறாங்க, வேற ஒன்றும் இதில் இல்லை. மற்றபடி விஷயம் தான் இப்போ எங்களுக்கு கொழும்புல நாங்கள் டிரெக்டாக கொழும்பு வெளி மாவட்டங்களில் கொண்டு கொடுக்கறது இல்லை. எங்களுக்கு ஒரு ஏஜென்ட், நாங்கள் ஏஜென்ட் மூலம் தான் நாங்கள் கொடுக்கோம். அந்த ஏஜென்ட் மூலம் ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கிறாங்க எனக்கு. அந்த ஏஜென்ட் ஆட்கள் எனக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன, அந்த Facebook வலைத்தளத்தை போட்டபடியாக இப்போ யாருமே எடுக்கிறாங்க இல்லை. அப்போ எந்த தொழில் அடிபடுது. அடுத்து நான் இவ்வளோ காசை கட்டியிருக்கேன், வருஷம் வருஷம் கட்டக்கூடிய காசை நான் மாநகர சபைக்கு இப்போ கிட்டத்தட்ட நான் தொண்ணூறு வீதமான பேமெண்ட் நான் கட்டிட்டேன். அப்போ அவ்வளோ எனக்கு ரிட்டர்ன் தரணும் அப்படின்னு சொன்னார். இவங்க செய்கிற வேலைக்கு எங்களுடைய தொழிலை நீட்டாக செஞ்சுட்டு போகணும். நீங்கள் என்ன நீங்கள் வரலாம், பார்க்கலாம், யாரும் வரலாம், எந்த பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை. ஆனால் நான் அதை நான் வரவேற்கிறேன். நீங்கள் வாரது பார்க்குறது செக் பண்ணுறது ஏன்னா எங்களுக்கு இன்னும் நல்ல இந்த நீங்கள் செக் பண்ணி என்னென்ன பிழை இருக்கோ அவ்வளோ பிழையை நீங்கள் எங்களுக்கு செஞ்சுதாங்க. அதான் நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ கேட்டுக்கொள்றது. நாங்கள் ஒரு லெட்டரை கொடுப்போம். தண்ணி எங்களுக்கு தண்ணி மோட்டர் பிரச்சனை இருக்கு, உதாரணத்துக்கு ஒரு மோட்டர் பிரச்சனைக்கு நாங்கள் லெட்டரை கொடுத்தோம்னு சொன்னால் அந்த லெட்டருக்கு மாசக்கணக்கில் போகும். அப்போ நாங்கள் தொழில் செய்யலையா? அதோட நாங்கள் நாங்களே டக்குன்னு சில சில விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் நாங்களே எங்கள் இதெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு போகிறோம். ஏன்னா நாங்கள் நீண்ட நாள் தொழில் செஞ்சுட்டு இருக்கணும். அதனால இதுக்கு எங்களுக்கு ஒரு பாரிய ஒரு பிரச்சனை, பாரிய ஒரு அரசியல் பழிவாங்கல் இருக்கிறதால எங்களுக்கு இதோட நல்ல ஒரு முடிவு எங்களுக்கு தரணும். இல்லையா ஒரே விஷயம் நான் சொல்ல விஷயம், எங்களுக்கு மூடுங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒன்று மூடுங்க, இல்லாட்டி இது மூடு மூடுறதா இருந்தால் என்னுடைய நான் அடித்த எக்ரிமெண்ட் அதில் நான் சைன் பண்ணியிருக்கிறேன், சகல விஷயம் அதில் இருக்கு. அதை நீங்கள் எங்களுக்கு எங்களை கூப்பிட்டு அது அதுக்குரிய விஷயத்தை எங்களுக்கு பேமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. நாங்கள் ரூல்ஸின் படி தான் செய்கிறோமே தவிர எந்த விதமான ஒரு ஊழலும் இதில் இல்லை. முற்று முழுதா இந்த மேயரா இருக்கலாம், பிரதி மேயரா இருக்கலாம், ஒரு சில உறுப்பினர் அதில் இந்த மேயர் பிரதி மேயருக்கு ஒரு சில உறுப்பினர் மாதிரி தான் எல்லாமே செஞ்சு கொடுக்குறது. அந்த இந்த இவங்களுக்கு நான் பகிரங்கமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஏலமா இருந்தால் மூடுங்க நீங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லாட்டி இது ஒரு நல்ல ஒரு தீர்ப்புன்னு எனக்கு தாங்க. எனக்கு தொழில் செய்யக்கூடிய இயலாத நிலைப்பாடு இருக்கு. நன்றி.